Hi எல்லோருக்கும், welcome back to Maya Spicy Kitchen. என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லோரும் ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட மாயா ஸ்பைசி கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மணத்தக்காளி கீரை தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அண்ட் அதுக்கு முன்னாடி மாயா ஸ்பைசி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணத்தக்காளி கீரை தொகையல் பண்ணுறதுக்கு ஒரு கட்டு மணத்தக்காளி கீரை எடுத்து அதோட லீஃபை மட்டும் தனியாக பறித்து 2க்கு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தொகையலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு கட்டு மணத்தக்காளி கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, தேங்காய் துண்டுகள், கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம். தொகையலுக்கு சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து சின்னதாக ஒரு துண்டு புளி, தேவையான அளவு உப்பு, காரத்துக்கேற்ப 3 மிளகா வத்தல், அடுத்து 3 துண்டு பூண்டு. கீரை வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போது கீரை வதக்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணி அதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக உளுந்து நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சுருக்க 3 துண்டு பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 3 காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது அலசி வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை போட்டு வதக்கிக்கலாம். இதில் எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக ஒரு துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க.
அடுத்து வெட்டி வச்சுருக்க தேங்காய் துண்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கீரை நல்லா வதங்கின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை ஆற விடுங்க. அடுத்து ஆற வச்ச கீரையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றாமல் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மிளகா போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ டடா, டேஸ்டியான ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை தொகையல் ரெடி. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாயா ஸ்பைசி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான ஹோம்மேட் ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, stay happy, stay healthy. Bye.